சுவையான கடல் சிப்பி கிரேவி பண்ணலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிப்பி மீனை நல்லா தண்ணியில் கழுவி அடுப்பில் வச்சு நல்லா வேக வச்சு க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கு. இப்போ ஒரு பாத்திரத்தில் தேவைக்கேற்ப எண்ணெய் ஊற்றி எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் கடுகு போட்டு கடுகு நல்லா பொட்டுனதுக்கப்புறம் கருவேப்பிலை போட்டு தாளித்ததுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க உள்ளி, பச்சை மிளகா, கொஞ்சம் போல் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு கொஞ்சம் வதக்கிட்டு உப்பும் போட்டு கொஞ்சம் வதக்கி விட்டுட்டு அடுத்து இந்த தக்காளியை தட்டி நல்லா வதக்கி விட்டுறலாம். தக்காளி உள்ளி பாதி அளவு வதங்கினதுக்கப்புறம் நம்ம இதில் சேர்க்க வேண்டிய மசாலா ஐட்டம் எல்லாம் ஆட் பண்ணிடலாம். என்னென்ன மசாலா ஐட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மல்லித்தூள், மிளகுத்தூள், மஞ்சள் தூள், கொஞ்சம் போல் கரம் மசாலா தூள், இவ்வளோத்தையும் ஆட் பண்ணி நல்லா வதக்கி விட்டுறலாம். மசாலா ஐட்டம் எல்லாம் நல்லா வதங்குனதுக்கப்புறம் தேவைக்கேற்ப தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இதில் இப்போ நம்ம சுத்தம் பண்ணி வச்சுருக்க தோடு மீனை எடுத்து தட்டிடலாம். தட்டி கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடி போட்டு அஞ்சு நிமிஷம் நல்லா வேக விட்டுறலாம். ஏற்கனவே நம்ம வேக வச்சுருக்கனால இதை நம்ம அஞ்சு நிமிஷம் வேக வச்சுட்டா போதும். நம்மள்கிட்ட இருக்க மல்லித்தழையை இதில் தூவி இறக்கி வச்சிடலாம். சூப்பரான சுவையான சிப்பி மீன் கிரேவி ரெடி ஆயிட்டு. ஒரு முறை சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா ஆயுசுக்கும் இந்த சுவையை நீங்கள் மறக்கவே மாட்டீங்க. செஞ்சு பார்த்து சாப்பிட்டுட்டு இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.